சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். 26/9/2025 வெள்ளிக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை பாண்டியநகர் திருப்பூர் அன்னதானம் சிறப்பாக நடத்தி வைத்து கொடுத்தார் இறைவன். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். அதற்கு நிதியாகவும் பொருளாகவும் உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய மொத்த அன்னதான காணிக்கை என்பது 3160 ரூபாய். உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். திருவண்ணாமலையிலிருந்து வேல்முருகன் அவர்கள் 2000 ரூபாய் கொடுத்து நிதி உதவி செய்தார். சென்னையில் இருந்து சின்னப்பன் அவர்கள் 501 ரூபாய் கொடுத்து உதவி செய்தார். அதேபோல் சில பேர் கொடுத்த உதவிகள் எல்லாம் சேர்த்து மொத்த தொகையைத்தான் குறிப்பிட்டிருக்கிறேன். அன்னதானம் செய்ய வேண்டும், அன்னதானத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் உங்கள் வீட்டில் நடக்கும் சுபகாரியங்களில் மற்றும் நினைவு நாட்களில் இறைவன் சந்நிதியில் அன்னதானம் செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள், ஏழை எளிய மக்கள் நம்ம பணத்தில் உண்டு நம் கர்ம வினைகள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி வையுங்கள். ஒரு குறிப்பு, ஞானசபையானது ஜோசியம் பார்க்குறதுக்கோ ஜாதகம் பார்க்குறதுக்கோ பில்லி சூன்யம் போன்ற இதர வேலைகள் செய்வதற்கானதல்ல. இது இறை சந்நிதியில் பிரார்த்தனை செய்யும் சந்நிதி. இதுங்கே பிரார்த்தனைகள் மட்டும்தான் செய்யப்படும். நன்றி. narpave வாழ்க வளமுடன்.